வணக்கம் மக்களே, ரசிகர்களுடைய பாராட்டு மழையில நனைஞ்சிட்டு இருக்காரு நம்ம KARUN NAIR. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்துக்கு எதிராக அதனுடைய சொந்த மண்ணில இந்தியா அஞ்சு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர்ல விளையாடி வராங்க. நாலு போட்டிகளுடைய முடிவுல ரெண்டுக்கு ஒண்ணு அப்படின்ற கணக்குல இங்கிலாந்து முன்னிலையில இருக்கக்கூடிய இந்த தொடருடைய கடைசி போட்டி ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி ஓவல் மைதானத்துல தொடங்குனுச்சு. அந்த போட்டியில டாஸ் வென்ற இங்கிலாந்து முதல்ல பவுலிங்கை தேர்ந்தெடுத்தாங்க. அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய இந்திய அணிக்கு jaiswal மீண்டும் ரெண்டு ரன்கள்ல அவுட் ஆகி பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்காரு. இன்னொரு புறம் நங்கூரமா விளையாட முயற்சி பண்ண ராகுல் பதினாலு ரன்கள்ல அவுட் ஆகி அவருமே ஏமாற்றத்தை தான் கொடுத்திருக்காரு. அடுத்து வந்த சாய் சுதர்ஷன் நிதானமா விளையாடிய நிலையில எதிர்புறம் இருபத்தி ஓரு ரன்கள் குவிச்ச கேப்டன் subhman gill தேவையே இல்லாம ரன் அவுட் ஆயிருப்பாரு. அடுத்த சில ஓவர்கள்லயே சாய் சுதர்ஷனும் முப்பத்தெட்டு ரன்கள்ல அவுட் ஆகினாரு. அதனைத் தொடர்ந்து வந்த ரவீந்திர jadeja ஒன்பது ரன்கள்ல அவுட் ஆகி அழுத்தத்தை உண்டாக்கிட்டு போயிட்டாரு. அதனால அஞ்சு விக்கெட்டுக்கு நூத்தி இருபத்தி மூணு ரன்கள்ல இந்தியா தடுமாறி வந்துட்டு இருந்தாங்க. அப்போ KARUN NAIR களமிறங்கி நிதானமா விளையாடினாரு. அவரோட எதிர்ப்புறம் கை கொடுக்க முயற்சி பண்ண துருவ் ஜுரல் பத்தொன்பது ரன்கள்ல அவுட் ஆகி வெளியே போயிட்டாரு. இருந்தாலும் இந்த பக்கம் தொடர்ந்து அசத்திய KARUN NAIR நங்கூரமா விளையாடிட்டு இருந்தாரு. எதிர்ப்புறம் வந்த வாஷிங்டன் சுந்தர் அவருக்கு நிதானமா விளையாடி கை கொடுத்தாரு. இறுதியில மழையால பகுதியளவு பாதிக்கப்பட்ட முதல் நாள் ஆட்டம் முடிவுக்கு வந்துச்சு. அப்போ இந்தியா ஆறு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி நாலு ரன்கள் குவிச்சிருந்தாங்க. பிட்ச் பேட்டிங் செய்யறதுக்கு கடினமா இருக்கிறதால இங்கிருந்து இந்தியா சிறப்பா விளையாடி முன்னூறு ரன்கள் தாண்டினா பந்து வீச்சுல இங்கிலாந்துக்கு பதிலடி கொடுக்க ஈஸியா இருக்கும். களத்துல KARUN NAIR ஐம்பத்தி ரெண்டு ரன்களுடனும் சுந்தர் பத்தொன்பது ரன்களுடனும் இருக்காங்க. குறிப்பா KARUN NAIR மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு நாட்கள் எட்டு வருடங்கள் கழித்து ஒரு வழியா டெஸ்ட் cricket ல அரை சதத்தை அடிச்சு அசத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறு இங்கிலாந்து தொடர்ல அறிமுகமான இவரு சென்னையில ஷேவாக்கு அப்புறம் முச்சதத்தை அடிச்சு சாதனை படைச்சாரு. அதன் பின் அரை சதம் கூட அடிக்காததால கலற்றி விடப்பட்ட இவரு எட்டு வருஷம் கழிச்சு கம்பேக் கொடுத்து முதல் மூணு போட்டியில தடுமாறினாரு. அதனால கலற்றி விடப்பட்ட இவருக்கு இந்த போட்டியே கடைசி வாய்ப்பா பார்க்கப்படுது. அந்த கடைசி வாய்ப்புல அரை சதத்தை அடிச்சிருக்கக்கூடிய இவரை நாளுடைய முடிவுல Joe Root-ம் பாராட்டியிருந்தாரு. இந்த வாய்ப்பை உறுதியாக KARUN NAIR சதத்தை அடிப்பது ரொம்பவே அவசியமா பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் KARUN Nair-க்கு பந்து வீசிருப்பாரு கிறிஸ் வோக்ஸ். அவர் பந்து வீசின உடனே அதை பவுண்டரிக்கு அடிச்சிருப்பாரு KARUN NAIR. அதை தடுக்க போன கிறிஸ் வோக்ஸ் கையில காயம் ஏற்பட்டிருக்கும். KARUN NAIR இதை பயன்படுத்தி நாலு ரன்கள் ஓடி இருந்திருக்கலாம். ஆனா ரன் ஓட வந்த வாஷிங்டன் சுந்தரையும் KARUN NAIR வேண்டாம் அப்படின்னு சொல்லிருப்பாரு. இந்த சம்பவம் இந்திய ரசிகர்கள் மட்டும் இல்லாம இங்கிலாந்து வீரர்களையும் நிகழ்ச்சி அடைய வச்சிருக்கு. cricket அப்படின்றது ஒரு ஜென்டில்மேன் கேம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ப்ரூவ் பண்ற மாதிரி பண்ணிருக்காரு நம்ம KARUN NAIR. இந்த போட்டியில இந்தியா வெற்றி பெறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த போட்டியில இந்தியா வெற்றி பெற்றாங்கன்னா மட்டும்தான் தொடர் சமன் அடையும். அப்படி இல்ல தோத்துட்டாங்க இல்ல டிரால முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா ஜெயிக்க போறது இங்கிலாந்து அணிதான். அதனால நம்ம பிளேயர்ஸ் என்ன பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.